தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு உரு சிந்தித்தல் தானே. நீங்களும் ஜோதிடர் ஆகலாம். புலிப்பாணி 300 பாடல்கள் உதவியுடன். பாடல் 180. கிரகநாடி 5. வீரியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் வீட்டுக்கு அதிபதி பாக்கியஸ்தானத்தில் நின்றால் என்ன பலன் கிடைக்கும் என்பதை பற்றி எடுத்துரைக்கிறார் புலிப்பாணிசித்தர். பாக்கியத்தில் வீரியத்தோன் இருக்கத் தன்னை பகரவே வெள்ளி குரு பார்க்க நிற்க யோக்கியமுடன் சிவதளத்தில் ஞானியாகி உலகு மெய்க்க மடாதிபதியாய் இருப்பாரன்று. இன்னும் ஒரு ரகசியத்தை நான் உனக்கு கூறுகிறேன், கவனமாக கேட்பாயாக. ஒரு ஜாதகத்தில் பாக்கியஸ்தானமான 9ஆம் இடத்தில் வீரியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் வீட்டதிபதி நிற்க அவனை சுக்கிரனும் குருவும் பார்க்க நிலை ஏற்பட்டால் அச்சாதகன் மிகவும் யோக்கியவானாவான். அவன் சிவதளத்தில் ஞானியாகி உலகமெல்லாம் மீச்சும்படியாக மடாதிபதியாக இருப்பான். தீர்க்கமுட தனிலறிய வேண்டி செப்பினோம் இதையறிந்து சகத்தில் யாருக்கும் ஆக்கமுடன் போகருட கடாசத்தாலே யவனிதனில் புலிப்பாணி யறைந்திட்டேனே. இதனை தீர்க்கமுடன் உலகோர் உணர வேண்டும் என்ற காரணத்தால் இதை சொன்னோம். இதை நன்கு கிரக நிலவரம் பலம் முதலியன கண்டு கூறுக என்று போகர் அருளால் அவர் சிஷ்யனான புலிப்பாணி உரைத்தேன். விளக்கம்: மூணாம் இடம் என்பது பராக்கிரமம், சாந்தம், வீரியம், தைரியம், தேவதா பக்தி, முயற்சி செய்தல், வெற்றி பெறுதல் ஆகிய காரகங்கள் கொண்ட பாவகம். அதுபோல் ஒன்பதாம் பாவகம் ஞானம், குரு, தபஸ், புண்ணியம், பக்தி, தேவதை, உபாசனம், தர்மம், உபதேசம், மடம் ஆகிய காரங்களை கொண்டது. குருவும் சுக்கிரனும் முழு சுபர்கள். குரு ஞானம், வித்தை, அறிவு, உபதேசம், அஷ்டமா சித்திகள், ஸ்மிருதி, தர்மம், வேதாந்தி ஆகுதல் ஆகியவைகளுக்கு காரகன். அதுபோல் சுக்கிர பகவான் ஆலயம், நந்தனம், கீர்த்தி, சுகம், வம்சத்தில் மேன்மை அடைதல் ஆகிய நல்ல பண்புகளுக்கு காரத்துவம் பெறுகிறார். இந்த மூணு கிரகங்களும், அதாவது குரு, சுக்கிரன் மூன்றாம் அதிபதி பாக்கியஸ்தானத்துடன் தொடர்பு கொள்ளுவது தர்ம கைங்கரியங்களிலும் திருப்பணிகளிலும் ஈடுபாட்டை கொடுக்கும். ஞான மார்க்கத்தில் ஈடுபட்டு உலக நன்மைக்காக பாடுபடுவார் என்பது புலிப்பாணி சித்தரின் கருத்தாகும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க தமிழ்.